தன்னுடைய குதூகலத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய துலாம் ராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த 2025 வருட ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இருக்கிற பிளான்டரி பொசிஷன்லாம் யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, ஹானஸ்டா ரிவ்யூ சொல்லணும்னா கண்டிப்பா துளாராசிக்காரங்களுக்கு தான் சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு. இது வரைக்கும் அப்படியே மேஷத்துல உட்காந்து உங்களை பார்த்துட்டு இருந்த சுக்கிரன் அப்படியே தன் வீட்டை நோக்கி ஒரு பயணத்திற்குள் போகிறார். ஸோ இரண்டாம் இடத்துல வந்து காலபுருஷனுடைய இரண்டாம் வீட்டில் ராசிநாதன் அமர்ந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம், சான்ஸே இல்லை. பத்தது குரு வேற பார்க்கிறாரு அங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் பீரியட் இனிதே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா இடத்துலையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுதுங்க. அடுத்து ஒரு ஒரு வேலைக்கான வாய்ப்புகள் இறங்க போயிருங்க. யாரெல்லாம் கடன் வச்சுட்டு இருந்தீங்களோ எல்லாருக்கும் கடன் அடைய போகுது. குட்டி குட்டி கடன் எல்லாம் பெரிய கடன் மூலமாக அடைச்சு விட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. இது வரைக்கும் எதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நிவர்த்தி ஆயிட்டு தான் வருது. ஆனா இப்போ இனிமே ஃபுல்லா நிவர்த்தியாக போகுது. இருக்கிறதுலே நான் சொன்னா நம்பவே நம்பாத ஒரே ராசி என்ன, துலா ராசி தான். ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு தான் கவுண்ட் போறீங்க. எல்லாமே இருக்கு. ஒரு ஒரு 15-20 வருஷம் வளர்த்த உடம்பு ஒரு நாள்ல இழைச்சிடுமா? முடியாதுல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும்ல. அப்போ இத்தனை வருஷமா வாங்கிட்டு வந்த விஷயம் மட்டும் ஒரே நாள் பயிற்சியில மாறிடுமா? இல்ல, அதுக்குன்னு டேக் சம் டைம் வேணும்ல. ஸோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கே தெரியும், ஓ போன மாசம் இப்படி இருந்துச்சு, இந்த மாசம் பரவாயில்ல, இந்த மாசம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு அனலைஸ்மெண்ட்டுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா அழகாக எப்படி உங்களுக்கு கிரகங்கள் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர ஆரம்பித்து விடுவீர்கள். ஸோ துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதுல கவனமா இருக்க வேண்டும் என்று பார்த்தோமே ஆனால் கொஞ்சம் உடல்நிலையில், அது உங்க ஸ்பௌஸோட உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா செவ்வாய் போய் அமர்ந்திருக்கிற அமைப்பும் சரி, அடுத்து 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாயுடைய நகர்வும் சரி, கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டம். கோவப்படாதீங்க. கோவமா வருது, எரிச்சலா வருது, வெளியில காட்ட முடியலையேன்ற மாதிரி உள்ளுக்குள்ள அடக்கி அடக்கி வச்சு திடீர்னு அணியன் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். எங்களுக்கெல்லாம் துளாராசிக்காரங்களை அப்படி பார்க்கவே முடியாது. பட் ஆனா வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலைமை அப்படிதான் இருக்கு. எத்தனை பேர் வந்து சூப்பர் சூப்பர்னு போட்டாலும், ஏன் நானே அப்படிலாம் சொல்லியே உங்ககிட்ட சொன்னாலுமே உள்ளுக்குள்ள நான் அம்பிதா எப்ப அந்நியனாவேன்னு தெரியாது, தாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியே உள்ளுக்குள்ள வந்து ஒரு இது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நிறைய வாங்கின அடி அப்படி ஒண்ணும் பண்ண முடியாது இல்ல. ஸோ இந்த தடவை வந்து துளாராசிக்காரங்களுக்கு அதெல்லாம் அப்படியே போயிட்டு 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 சூப்பரா ரெமோவா மாற போறீங்க. புரிஞ்சிருச்சு இல்ல? அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் உங்களை தேடி வருவதற்கான காலம் இனிதே ஆரம்பம். சனி எப்பவுமே கொஞ்சம் டிலே பண்ணி தாங்க கொடுப்பாரு, ஆனா கொடுப்பாருங்க கண்டிப்பா. சனியோட பொசிஷனுமே ரொம்ப நல்லா இருக்கு. ராகுகேதுவோட அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் குருவோட அமைப்பு சொல்லவே வேண்டாம். இதெல்லாம் பார்க்கும்போது பத்தாவதுக்கு சூரியனுடைய அமைப்பு, ராசிநாதனுடைய அமைப்பு, 12ஆம் வீட்டதி, 11ஆம் வீட்டதி, எல்லாரோட அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு டைம் பீரியடு தான் துளாராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது என்று சொல்லலாம். பொறுப்பாக போறீங்க.
குருனாலே பொறுப்பு தாங்க. அந்த குருவுடைய பார்வைப்படும் போது இது வரைக்கும் இல்லாம ரொம்ப கேர் ஆக போறீங்க. உங்களை பத்தியான செல்ஃப் கேர் வரப்போகுது, அடுத்தவர்கள் மீதான ஒரு அக்கறை வரப்போகிறது. நிறைய வந்து சுய மதிப்பீட்டுக்குள் நீங்கள் இயங்க போகிறீர்கள். இது ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயம். இதெல்லாம் முடிஞ்சுச்சு, எல்லாம் போயிட்டு போகுது, இனிமே நான் எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் தான் ஜட்ஜ் பண்ணணும். எனக்கு நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள நிறைய மைண்ட் வாய்ஸ்லாம் கேட்க போகுது. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செதுக்கி கொள்ளக்கூடிய டைம் இனிதே ஆரம்பம். எப்பவுமே கேட்கும், ஆனா அதுக்கான நேரம் வேணும்ல. சும்மா கேட்டுட்டே இருந்தா மட்டும் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். ஆனா இந்த தடவை அப்படிலாம் இல்லாம கிரகங்கள் உங்களை அதற்கான தருணத்தை நோக்கியும் நகர்த்தி கொண்டு போகிறது என்பது மட்டும்தான் உண்மை. சூப்பரா இருக்க போது துளாராசிக்காரர்களுக்கு. துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய டிராவல் பண்ண போறீங்க, ஆன்மீக அனுபவம் கிடைக்க போகுது. குருவுடைய பார்வை அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியனுடைய பார்வை அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுடைய பார்வை வரை உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அப்படியே விழுகுது இந்த பக்கம். ஸோ சூப்பரா இருக்குங்க. முயற்சிகள் அனைத்தும் பழுத்தமாக போகுது. ஸோ ராசிநாதனுடைய பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் அங்கேயே அவரும் போய் மூன்றாம் வீட்டுக்கு விழ போகுது. ஸோ 1 2 3 இடங்கள் எல்லாம் இயங்க போகுது. திரும்ப அப்படியே இங்கே வந்து நாலாம் இடம் இயங்க போகுது. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க முறையா சரியா பயன்படுத்திக்காக மட்டும்தான் நீங்க கமெண்ட்ல போடுவீங்க. அந்த அளவுக்கு பிளான்ட்ரி பொசிஷன் சூப்பரா இருக்கு. நேரமே இருக்காதுங்க, கமெண்ட் பாடுறதுக்கு கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு நீங்க பிஸியாக போறீங்க. ஸோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை டைம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் தேவைப்படக்கூடிய காலகட்டம் இருக்கு. எல்லாம் பண்ணாங்களும் ஐயோ நான் 7 மணிக்கு அலாரம் வச்சா 7:05க்கு தான் எந்திரிக்கிறேன் அப்படின்ற மாதிரியே ஒரு அமைப்பெல்லாம் ஓட போகுது. ஸோ அதனால கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. நேரம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும். நிறைய நட்பு வட்டம், நிறைய ஹியூஜ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்மளுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா நல்ல விஷயம் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிரும். அப்ப எல்லா 12 ராசிகளை விட துலா ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் சத்தியமா நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாரும் உங்களை தேடி வர போறாங்க. எல்லாருடைய பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் நீங்க கொடுக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாம உங்கள் மேல் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயரப் போகிறது. என்னை மதிக்கவே மாட்றாங்க, என்னை கொண்டாடவே மாட்றாங்கன்னு ஏங்கிட்டு இருந்த ஒவ்வொரு இல்லத்தரசியும் அப்படி கெத்தா அப்படியே சிரிச்சுட்டே இருக்க போறீங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது. வெளி உலகத்துல எனக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு தவிச்ச ஒவ்வொரு அண்ணன்மார்களும் உங்களுடைய விஷயத்துல இருந்து அப்படியே பூரிக்க போறீங்க. உங்ககிட்ட இருக்க உடைமைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம், என்கிட்ட அதெல்லாம் இருக்கேன் பாரு, என்கிட்ட இதெல்லாம் இருக்கு பாருன்ற மாதிரி சின்ன குழந்தை மாதிரி உங்களுக்குள்ள அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு பூரிப்பு, பரவாயில்ல நான் வாழ்க்கையில ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தோஷம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகிறது இந்த மாதம் முழுமையும். நிறைய இறையருள் கிடைக்க போகிறது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. நிறைய பிடிச்சவங்களோட ஒரு கேளிக்கை நிகழ்ச்சிக்குள்ள போக போறீங்க. ரொம்ப சந்தோஷம். மனதுக்கு பிடித்தவங்களை அடிக்கடி பார்க்கறதுக்கான நிகழ்வு, ஒரு தடவை ரெண்டு தடவை அடிக்கடி வந்து பார்க்கறதுக்கான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. நிறைய ஃப்ரெண்ட்ஸோட இயங்க போகிறீர்கள். ஏன்னா புதன் அப்படின்னாலே வந்து நட்பு தாங்க. அந்த இடத்துல புதன் வலுத்து அந்த பார்வை வந்து உங்களுடைய மூன்றாம் இடம் நட்பு வீட்டுக்கு வர்றதுனால நிறைய வந்து குருமார்களுடைய அனுகிரகம், நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்க போகுது, நிறைய வந்து நட்பு கிடைக்க போகுது, அதன் மூலமாக ஒரு ஆசி கிடைக்க போகிறது. செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. பலவிதமான சிந்தனையிலிருந்து வெளியில வர போறீங்க. இதுதான் அப்படின்றதுல தெளிவா இருக்க போறீங்க. யோசிச்சதெல்லாம் போச்சு, இனிமே செயல்ல இறங்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயம் கிடைக்க போகுது. நிம்மதி பெருமூச்சு விட போகிறீர்கள். ஸோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை தேவை. ஸோ உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் ஹெல்த்தாக பார்த்துக்கோங்க. நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடுங்க. அடுத்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்றதை விட நம்ம பார்த்துக்கணும். கொஞ்சம் டயர்டா இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பிளட்டு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குது, யூரின் இன்ஃபெக்ஷன் வர்ற மாதிரி இருக்கு, இந்த முதுகு தண்டு வடம் மட்டும் வலிக்கிறது, இந்த கால் மட்டும் வலிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி இருக்கார்ல மிஸ்டர் செவ்வாய், அவர் கேது கூட உட்காந்துருக்கனால குடும்பத்துக்குள்ளேயே வீட்டுக்காருக்கு முடியல, வீட்டுக்காரம்மாக்கு முடியல, அம்மாவுக்கு முடியல, அப்பாவுக்கு முடியல, குடும்பத்துல எனக்கு முடியல அப்படின்ற மாதிரியே ஒரு மாதிரி இந்த முடியலையே கேட்டு கேட்டு அப்படியே ஒரு மாதிரி போனதெல்லாம் போயிட்டு செவ்வாய் அப்படியே 28ஆம் தேதிக்கு அப்புறம் கீழே வந்து அவர் என்னதான் 12ஆம் வீட்டுல வந்து உட்காந்தாலும் பரவாயில்ல, ஆனா கேதுட்டு வந்து வெளில வந்துட்டார்ல, அதுவே ஒரு பெரிய ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல தூக்கம் வரதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. ஸோ நிறைய முருகனோட பிளெஸ்ஸிங் சூப்பரா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. கண்டிப்பாக நீங்க எங்க போனாலும் சரிங்க, இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்கணும் நீங்க எடுக்கும் போதும் சரி, அதுக்கு முன்னாடி கண்டிப்பா முருகனுடைய படம் உங்களுக்கு வந்து முன்னுக்கு நிற்கும். நின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வெளியில போகும்போது முருகனுடைய வேல் மயில் வர்றது, இல்ல முருகன் சம்பந்தப்பட்ட வாசங்கள் வர்றது, நீங்க ஏதாவது ஒரு யூடியூப்பை திறந்தாலே முருகனுடைய விஷயங்கள் வர்றது, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எங்கிருந்தோ ஒரு சமிக்கைகள் வர்றதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்க போகுது. குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் கிடைக்க போகுது. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு அப்படியே உங்களை பிடிச்சி ஆட்டி வச்ச எல்லா கிரகமும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விலக போகும்போது அப்படியே சூரியன் பட்டோனே எப்படி பனி விலகுமோ அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் உங்கள் வாழ்வில் வருவதற்கான நேரம் இனிதே ஆரம்பம். ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையாக இருந்தீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாம பொறுப்பா இருக்க போறீங்க. இங்க வந்து 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நெகட்டிவ் எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. ஸோ நிறைய காதல் நிற்க போகுது, வீட்டுல கல்யாணம் நடக்க போகுது, டும் டும் சத்தம் கேட்க போகுது, குவா குவா சத்தம், நிறைய பேருக்கு ரெண்டாவது குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பமாகலாம். ஓகே, நீங்க ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகிறது, உங்களுக்கான அந்தஸ்து கிடைக்க போகிறது, பெருமை கிடைக்க போகிறது, புகழ் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நிறைவு, மனநிறைவு கிடைக்க போகிறது. அப்பாடி சரியா போயிடும் எல்லாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் பிறக்க, சரியா போதும் இல்லையோங்க, ஒரு நம்பிக்கை வரணும்ல. அந்த நம்பிக்கையெல்லாம் இந்த தடவை இந்த வயது ஒருத்தவருக்கு வரப்போகுது. 60 வயதை தாண்டிய துளாராசிக்காரர்களுக்கு உங்ககிட்ட இருக்க உடைமைகளை வைத்து நீங்கள் அப்படியே பரவசமடை. என்கிட்ட இப்படிப்பட்ட கார் இருந்துச்சு தெரியுமா, என்னோட பைக் எத்தனை வருஷமா நான் வச்சுட்டு இருக்கேன்னு தெரியுமா? ஏன்னா துளாராசி அவ்வளவு சீக்கிரம் ஒரு விஷயத்த மாற்றவே மாட்டாங்க, அப்படியே அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உங்ககிட்ட இருக்கிற விஷயத்த வச்சு அப்படியே பூரிச்சு போக போறீங்க. அதன் மூலமா ஒரு புலங்காயுதம் அடைய போகிறீர்கள். சூப்பரா இருக்க போகுது. ஸோ இதுவே வந்து ஒரு நல்ல ஒரு சைனை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. நான் சொன்ன மாதிரி இந்த முருகனுடைய இமேஜ், முருகனுடைய இது, நான் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி முருகன் சம்மந்தப்பட்ட விஷயத்த பார்த்துட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு ப்ளூ கலரோ இல்லை ரெட் கலர் ட்ரெஸ்ஸோ தான் நீங்கள் வேர் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் அங்கங்கே ஒயிட் டாட்ஸ்லாம் இருக்கிற மாதிரியான ட்ரெஸ் உங்ககிட்ட வந்து இருக்கும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும். அப்படிப்பட்டது என்றால் பிரபஞ்சம் உங்களிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். வரக்கூடிய வாழ்க்கை மிகச்சரியான முறையில் உங்களுக்கு செல்வாக்கையும் சொல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது.